அப்பா அப்படின்னு சொல்லி டிவியில் சொல்லிட்டா போதுமா? நீங்கள் அப்பான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? தமிழ்நாடு உங்கள் பிள்ளை, நீங்கள் வளர்க்கும் பிள்ளைன்னு தானே அர்த்தம். இந்த பிள்ளையை வந்து கெடுக்கிறதுக்கு நீங்களே ஊக்குவிக்கலாமா? இதைத்தான் வந்து சீமான் கேட்குறாரு, கேட்டுக்கிட்டு இருக்காரு. பதில் என்ன சொல்ல போகிறாங்க? ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பேசுவாங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி பொதுமக்கள் கேலி பேசுவானா அவன் தண்ணி அடிக்கிறவனா இருப்பான். ஸோ அதோடைய குவாலிட்டி விலையில தான் வித்தியாசமே தவிர கீழே இருந்து மேல் வரைக்கும் நீங்கள் வந்து சமுதாயத்தை கெடுத்து வச்சிருக்கீங்க திராவிட மாடலுங்கிற பேரில். இதைத்தான் சீமான் வந்து இதிலிருந்து தமிழகத்தை மீட்க வேண்டும் என்பதுதான் அவர் சொல்றாரு. உயர்நீதிமன்றம் ஏதோ ஒரு கான்டெக்ஸ்டில் இதை பற்றி பேசுது. ஆனால் வந்து தமிழக அரசு, திமுக அரசு இதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட்டதா தெரியல. என்னைக்கு வந்து அந்த இந்த பணம் எனக்கு தேவையில்லை, இதை தாண்டி வந்து எனக்கு வந்து ஒரு இந்த ஆட்சி வந்து இவ்வளவு மோசமாக என்னை கெடுத்துடுச்சு எங்கள் வாழ்க்கையை அப்படின்னு ஜனங்க வெகுண்டு எழுந்தால் அந்த இடத்தில் ஒரு புரட்சி உண்டாகும். நான் சொல்ற புரட்சி வந்து வன்முறை புரட்சி இல்லை, ஒரு விரல் புரட்சி. எல்லாம் எகெயின்ஸ்டா குத்து, திமுகவுக்கு எகெயின்ஸ்டா குத்து அப்படின்னு முடிவு பண்ணால் அது சீமானுக்கு, அதற்கு சீமான் போன்றவர்களுடைய அந்த எழுச்சியும் அவர்கள் சீமான் போ போன்ற தலைவர்கள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அதுக்கு ஒரு ஒரு துணையாக இருக்கும். ஓ, இவங்க வேண்டான்னு சொன்னால் யார் வேணும்னு அவங்கவுங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். நான் வந்து இவர் தான் வரணும், இவர் தான் வருவாங்க, அவர் தான் வருவாங்கன்னு நம்ம ஜோசியம் சொல்ல விரும்பல. ஆனால் நிச்சயமாக மக்கள் வந்து அந்த கருத்தியலின் அடிப்படையில் யார் வந்து நேர்மையாக பேசுகிறாங்க, உண்மையை பேசுகிறாங்களோ அவங்க பேரில் ஒரு ஈர்ப்பு வரத்தான் செய்யும். அந்த வகையில் சீமான் பேர் தைரியமாக பேசுகிறார், நடப்பதை வந்து யதார்த்தத்தை வந்து புட்டு புட்டு வைக்கிறார். அந்த உடைத்து பேசக்கூடிய அந்த ஒரு துணிச்சல் அவரிடம் இருக்கிறது. இப்போ சீமான் போன்றவர்களுக்கு ஆதரவு கூடும். இது எவ்வளவு பர்சன்டேஜ் கூடும் அதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும். அதில் கூட்டணி கீட்டணி மற்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் காரணிகள். அந்த வகையில் பார்க்க போனால்,
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருசக்தியார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க சரண்ராஜ்.
சார், சீமான் அவர்களின் அரசியல் தான் சரி அப்படின்றதுக்கான ஒரு சாட்சி வந்து தற்போது நீதிமன்ற தீர்ப்பில் வந்து வெளியாகியிருக்கு. சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த திமுக டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக பல்வேறு கேள்விகளை வந்து கேட்டு வந்திருக்காரு. அவர் கேட்கக்கூடிய கேள்விகளை அதே கேள்விகளை வந்து திமுக அரசை நோக்கி உயர்நீதிமன்றமும் மதுரை கிளையும் வைத்திருக்கு.
திமுகவுக்கு இதை நடத்த வேண்டிய தேவை ஏன், ஏன் அரசாங்கம் இதை நடத்துது அப்படின்ற மாதிரி பல்வேறு கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, சமீபத்தில் அது வந்து மதுரை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு, மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து அந்த கேட்டிருக்காங்க. அரசுக்கு வந்து மதுவை விற்க வேண்டிய பணி அரசுடையதா, அவங்களுடைய வேலையா அது? இது விற்கிறது உங்களுடைய வேலையா? அப்போ நீங்கள் வந்து ஊக்குவிக்கிறீங்களா? ஏன்னா வந்து அந்த அந்த கே அது வந்து ஒரு பொதுநல வழக்கு. அது என்ன வழக்கு? அதாவது சீமான் வந்து இதுக்கு முன்னால் பல முறை, இப்போ இது உயர்நீதிமன்ற வழக்குன்றது இப்போ இப்போ சமீபத்தில் நம்ம ஒரு வாரம் பத்து நாள் முன்னால், பட் சீமான் பல முறை வந்து இதை பற்றி பேசியிருக்கார். இந்த மது ஒழிப்பு, டாஸ்மாக்குனால வர விளையக்கூடிய துயரங்கள், துன்பங்கள், கள்ளக்குறிச்சியில் விஷசாராயத்தில் வந்தபோது, இப்படி பல கட்டங்களில் வந்து பேசியிருக்காங்க. நாங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியில் சொல்லும்போது படிப்படியாக குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குறைக்கலை. அப்புறம் கனிமொழி அவர்கள் வந்து பேசும்போது இளம் விதவைகள்னு அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதே அவங்க அதே தான் பண்ணாங்க, இவங்க வந்து அதை விட அதிகமாக பண்ணுறாங்க, அவ்வளோதானே தவிர. அப்போ வந்து கனிமொழி என்ன சொல்கிறாங்க, இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாகிட்டாங்க அதிமுக ஆட்சியிலன்னு. நாங்கள் வந்து வந்தாக்கா வந்து மதுவை வந்து படிப்படியாக ஒழிப்போம்னாங்க. ஒழிக்கலையே, அதை விட கள்ள சாராயமும் அதிகமாக போச்சு. இந்த சாரா டாஸ்மாக் மூலமாக வந்து வெறும் டாஸ்மாக் கடையில் விற்றுருந்தது சந்து பொந்தெல்லாம் வந்து இல்லீகலாக சட்டவிரோதமாக விற்று இன்னும் பல லட்சமான ம மக்கள் வந்து அவன் மட்டையாகி விழுந்துடுறான். அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே வந்து அவன் வந்து வ வெளியிலேருந்து யாரோ வடநாட்டிலேருந்து வேலைக்கு வந்துட்டான்னா நீ வேலைக்கு போகாமல், ஏன்னா அப்போது அமைச்சர் முத்துசாமி கூட நடுவில் இடைப்பட்ட காலத்தில் அவர் வந்து டாஸ்மாக் முதல்ல இருந்தார்ல, செந்தில் பாலாஜி சிறைக்கு போன போது. இப்போ அவர் என்ன சொன்னார், காலையில் ஏழு மணிக்கே கூட கடை திறக்கிற மாதிரி ஒரு ப்ரப்போசல் அப்படின்ற மாதிரி பேசின போது அவர் வந்து அது ஏன்னா வந்து எட்டு மணிக்கு வேலைக்கு போகிறானே அவனுக்கெல்லாம் வந்து ஒரு ஊக்க ச ஊட்டச்சத்து வேணும். எதுக்கு ஊட்டச்சத்து? ஊட்டச்சத்துன்னா சத்து மாவு கொடுங்க, இல்லை சாப்பாடு போடுங்க, வேறு ஏதாவது அந்த மாதிரி கொடுங்க, ஏதோ சொல்லுவாங்களே அந்த காலத்தில் போன்வீட்டான்ற மாதிரி அதை மாதிரி ஏதாவது கொடுங்க. அதுக்காக வந்து சாராயம் குடிச்சிட்டு போக சொல்கிறீங்க, அவன் குடல் என்ன வருது கேட்டால் அது வந்து அப்போ தான் அவனுக்கு எனர்ஜி வரும். அப்போது நீங்கள் இதில் இப்போ அந்த மதுரை உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கும்போது நாங்கள் வந்து அரசு வந்து தமிழ்நாடு அரசு வந்து மது குடிப்பதை ஊக்குவிக்கவில்லை. ஆனால் அமைச்சர் முத்துசாமி பேசுனது என்ன, ஆமாம் ஊக்குவிக்கிறோம், என்ன தவறு அப்படின்னு நியாயப்படுத்தி பேசியிருக்கார். அவர் இந்த உயர்நீதிமன்ற கேஸெல்லாம் வரதுக்கு முன்னால் பேசினார். இருந்தால் கூட அவர் என்ன சொல்கிறாரு, அவன் போகும்போது அவனுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு ஊக்கம். ஏங்க அப்போ அப்போ பெண்கள் போய் வேலை செய்கிறாங்க, எத்தனையோ பெண்கள் வந்து வீட்டு வேலை செய்கிறாங்க, வயலில் போய் வேலை செய்கிறாங்க, எல்லா விதமான உடல் உழைப்பும் அவங்களும் வந்து ஆண்களுக்கு இணையாக பெண்களும் செய்கிறாங்க. அப்போ எல்லா பெண்களுமே இப்போ ச இப்போவே பார்த்தீங்கன்னா அங்கங்கே பெண்கள் வந்து சாராய கடையில் வந்து நிற்கிறவங்க முன்னாலெல்லாம் அது அபூர்வமாக இருக்கும், இப்போ வந்து அங்கங்கே தென்படுறாங்க.
நேற்று பார்ல ரெண்டு பெண்கள் உட்காந்து சரக்கு அடிக்கிற வீடியோவே வெளியாயிருக்கு.
அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு ஊரில் வந்து மதுரையிலையா ஏதோ ஒரு ஊரில் வந்து பெண்களுக்கு தனி பார் த திறக்கணும், சா டாஸ்மாக் கடை திறக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்காங்க. திருப்பூர்லேயோ மதுரையிலையோ ஏதோ ஒரு ஊரில், தமிழ்நாட்டில் தான், எந்த ஊராக இருந்தால் என்ன, பெண்களுக்கென்று தனி டாஸ்மாக் வேணும்னு போராட்டம் பண்ணுற அளவுக்கு நீங்கள் கெடுத்து வச்சிருக்கீங்க. அப்போ இளம் விதவைகள்லாம் வராதா? அதாவது அவன் குடிச்சிட்டு அங்கே அவன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினான்னா, இப்போ சென்னையிலேயே கூட நடந்துச்சு அது. அந்த டாஸ்மாக் கடையிலேருந்து இரநூறு மீட்டர் தள்ளி போலீஸ்காரர் வந்து டீமாக நிற்கிறாரு, டிராஃபிக் போலீஸு. அவன் குடிச்சிட்டு கார்லேயோ பைக்லேயோ வர்றான். அநேகமாக காரில் காரில் சில பேரும், நிறைய பேர் பைக்லேயும் வருவான், நடந்து வரவனும் இருப்பான். இந்த பைக்கில் காரில் வரான் பாருங்க, அவனை ம முக்கியம் அது பைக்காரனை பிடிச்சா அவன் ஊதுன்னா தெரிய போகுது. அவனை அங்கே போய் இப்போ தானே வாங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பொறுமையாக வந்து வீட்டில் உட்காந்து குடிக்கிற அளவுக்கு யாருக்கும் பொறுமை இல்லை. ஏன்னா அவனுக்கு வந்து அது அடிக்டாக போயிடுறான், பழக்கமாக போயிடுது. அது இல்லைன்னா அவனுக்கு கை கால் நடுங்க ஆரம்பிச்சிருது. அப்போ அங்கேயே குடிச்சிட்டு வர்றான். வந்தவொடனே அவங்ககிட்ட வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்னு. அப்போது வேணும்ன்ட்டு நீங்களே அந்த பக்கம் ஊற்றி கொடுக்குறது, இரநூறு மீட்டர் தள்ளி நீங்களே டிராஃபிக் போலீஸோ இல்லை அந்த ஏதோ ஒரு போலீஸை வச்சு நீங்கள் மடக்கி அவங்ககிட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் மடக்கிறதுனா இது அரசே வந்து இப்போ நம்ம அடுத்த மேட்டர் அஜித்குமார் அது வருவோம். நம்ம அஜித்குமார் இதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேட்ட மாதிரி அங்கே என்ன கேட்டாங்க, மொத அதே மதுரை கிளை தான் நினைக்கிறேன், அவர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள், state is killing its own citizens, அரசே தன்னுடைய குடிமக்களை கொல்கிறதா அப்படின்னு கேட்டார்.
அது கிடையாது.
அது அவர் வேற அர்த்தத்தில் இந்த அஜித்குமார் மேட்டரில் கேட்டார். நம்ம அதே அதே கேள்வி தான் டாஸ்மாக்கில் வருது இல்லை, நீங்களே அங்கே ஊற்றி கொடுப்பீங்க, அது ஊக்கமானம், அவன் அப்போ தான் அவனுக்கு எனர்ஜி வரும் வேலை செய்கிறதுக்குன்னு சொல்கிறீங்க. அப்புறம் அவன் இரநூறு மீட்டர் தள்ளி நூறு மீட்டர் தள்ளி அவன் வந்தவொடனே அவனை வந்து வண்டி வந்து நீ வந்து த தண்ணி அடிச்சுட்டு ஓட்டியிருக்கேன்னு சொல்லி பிடிக்கிற காசு, அது அதுவும் காசு சலான் கூட இல்லை, ஆயிரம் ரெண்டாயிரம் காசை பிடிங்கிட்டு வருது. அப்போ நீங்கள் வந்து டாஸ்மாக்லேயும் நீங்கள் ஒரு பக்கம் கொள்ளடிப்பீங்க, அரசுக்கு வருமானம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி, டிஸ்டிலரி உங்கள் கட்சி சார்பான ஒரு பத்து பதினோரு டிஸ்டிலரியிலெல்லாம் சேர்த்து ஒரு பத்து லட்சம் கோடி வருது வருஷத்துக்கு. போலீஸ்காரங்களுக்கும் வருமானத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறீங்க. நான் சொல்கிறது வந்து சம்பளம் இல்லை, மற்ற வகையில் வருமானம். ஆக மக்கள் வந்து நீங்கள் வந்து அவன் கடைசியில் அவன் வந்து என்ன ஆவான், அடிக்ஷன் வந்ததுன்னா அவன் ஏதோ ஒரு நாள் வந்து கல்லீரல் பாதிக்கப்பட்டு குடல் வெந்து அவன் செத்து போவான். அவன் அதாவது ஒரு மாதத்துலேயும் போகலாம், ஒரு வருஷத்துலேயும் போகலாம், தெரியும் அவனை பழக்கத்தை பொறுத்து அவன் குடும்பம் என்ன நிலமை ஆகுது. இதுதான் வந்து இது. இப்போ வந்து சீமான் வந்து என்ன அந்த பாயிண்ட் தான் கேட்குறாரு இது. ஏன்னா அந்த உயர்நீதிமன்றம் என்ன கேட்குது, அந்த மது விற்கிறது உன்னுடைய வேலையா, அது அரசோட வேலையா?
நாங்கள் ஊக்குவிக்கவில்லைன்னு வேறு அஃபிடவிட் வேறு கொடுக்குறாங்க அரசு. எவ்வளவு தைரியம் இருக்குது பாருங்கள். முத்துசாமி இப்படிலாம் பேசியிருக்காரு. இதைத்தான் சீமான் கேட்குறாரு. சீமான் வந்து இந்த உயர்நீதிமன்ற வழக்கு இப்போ இல்லை, இதுக்கு முன்னாலேருந்து அவருடைய அரசியல் பாதையில் வந்து நிறைய கேட்டிருக்காரு. இதை இந்த இந்த டாஸ்மாக் குறிப்பாக உள்ளது. இன்றைக்கும் வந்து அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. டாஸ்மாக் குற்றங்கள் அதிகமாகிறதுக்கு காரணம் வந்து டாஸ்மாக் ஒரு காரணம். டாஸ்மாக்னா டா போதைப் பொருட்கள். சா போதைப் பொருட்கள்னு வரும்போது முதல்ல சாராயம், அப்புறம் விஷ சாராயம் இல்லை கள்ள சாராயம், டூப்ளிகேட் சாராயம், அதுக்கப்புறம் கஞ்சா, அதுக்கப்புறம் போதைப் பொருள், மெட்ஸு, ஹீரோயின். எந்த சினிமாக்காரன் அதாவது பெரிய இதுவாக பளபளன்னு இருக்கக்கூடிய சினிமா நடிகர்களும் வந்து போதைப் பொருளில் தான் இருக்கான். கீழே லெவல்லையும் அந்த என்ன அந்த போதைப் பொருள் அவன் வந்து ஒரு மாத்திரை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறான். இவன் கஞ்சா வந்து ஏதோ வந்து அது வந்து இவன் வந்து இரநூறுவாய்க்கு வாங்குறான், இல்லை ஐநூறுரூவாய்க்கு வாங்குறான். ஸோ அதோடைய குவாலிட்டி விலையில தான் வித்தியாசமே தவிர கீழே இருந்து மேல் வரைக்கும் நீங்கள் வந்து சமுதாயத்தை கெடுத்து வச்சிருக்கீங்க திராவிட மாடலுங்கிற பேரில். இதைத்தான் சீமான் வந்து இதிலிருந்து தமிழகத்தை மீட்க வேண்டும் என்பதுதான் அவர் சொல்கிறாரு. உயர்நீதிமன்றம் ஏதோ ஒரு கான்டெக்ஸ்டில் இதை பற்றி பேசுது. ஆனால் வந்து தமிழக அரசு, திமுக அரசு இதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட்டதா தெரியல.
ஆனால் சார், இந்த மாதிரி கேள்விகளை வந்து அரசை நோக்கி நாம் தமிழரும் சீமானும் வைக்கும்போது அவங்கள வந்து எள்ளி நகையாடுறது அந்த மாதிரி விஷயங்களை வந்து திமுக கையாண்டுட்டு வராங்களே சார்.
அப்படி தானே செய்யணும். ஆமாம், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம்னு ஒத்துக்கிட்டா இல்லையா? ஒத்துக்க முடியாது இல்லை சீமா
அரசாங்கம் ஒத்துக்கல்லாம் பரவாயில்ல, நம்ம பொதுமக்களாக இருக்கிறவங்க கூட அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்களே.
இல்லைங்க. இப்போ நீங்கள் பொதுமக்களாக இருக்கிறவங்க ஏற்றுக்க மறுக்கிறாங்களேன்னா அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடிமகன்களாக இருப்பாங்க. குடிமகன்கள்னால் நான் சொல்கிறது குடிக்கிறவங்க, மதுப்பிரியர்கள்.
புரியுது.
அவங்கள குடிக்கிறவன்னு சொல்லக்கூடாது. திராவிட மாடல் அப்படி தானே சொல்லி வச்சுருக்காங்க. மதுப்பிரியர்கள் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் மதுப்பிரியர்கள், மாது பிரியர்கள், பெண் பிரியர்கள்ங்கிற மாதிரி மாது பிரியர்கள். அப்புறம் பொம்பளை பின்னால் அலையிறவன், வேறு மாதிரி இருக்கிறவன், ரேப் பண்ணுறவன்லாம் அப்புறம் மாது பிரியர்னு மரியாதையாக கூப்பிடணும்னு அப்படி இருக்குது. திராவிட மாடலுங்க அரசுங்கிறது அப்படி இருக்குது. அது வந்து கள்ள உறவுன்னு, கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாதான், திருமணம் தாண்டிய உறவுன்னு சொல்லணுமா. அதாவது எல்லாத்துக்குமே ஒரு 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 என்ன சொல்கிறது, லீகலைஸ் பண்ணி அதை ஒரு நியாயப்படுத்துறது. சமுதாயத்தில் எது எதெல்லாம் குற்றம், எது எதெல்லாம் வந்து தவறு, ஒழுக்க க குறைபாடு கட்ட அப்படின்னு சொல்கிறோமோ, ஒழு ஒழுங்கினம் ஒழுங்கீனம்னு சொல்கிறோமோ, அதெல்லாம் வந்து நியாயப்படுத்துறது. அதுக்கு ஒரு புதுமையாக ஒரு பேர் வேற வந்து கொடுத்துருவாங்க அவங்க. இதை மாதிரி மதுப்பிரியர், மாதுப்பிரியர் இப்படிலாம் வந்து சொல்லி பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி வந்து ஏன் வந்து நம்ம கூட பேசியிருக்கோம், பத்தொம்போது வயசு பையன் கஞ்சா அடிச்சுட்டு எண்பது வயசு மூதாட்டியை பாலியல் வன்முறை பண்ணுறான். ஐம்பது வயசு காவலாளி வந்து இங்கே தாம்பரத்தில் ஹாஸ்டலில் வந்து அரசு ஹாஸ்டலில் பன்னெண்டு வயசு சிறுமியை வந்து வாயை பொத்தி காலை ஒடிச்சு பாலியல் பண்ணான்னா அதுக்கு காரணம் கஞ்சா இல்லை சாராயம்.
ஏன்னா அவனுடைய மனநிலை வந்து அவனுடைய மைண்ட் வந்து அவனுடைய கண்ட்ரோலில் இல்லை. பத்தொம்போது வயசு பையனுக்கு எண்பது வயசு ஒரு மூதாட்டியை பார்த்தா எங்கே நார்மலாக நீங்கள் சொல்லுங்கள், ஒரு தப்பான எண்ணம் வருமா?
வாய்ப்பே இல்லை.
உண்மையே சொல்ல போனால் அவனுடைய பாட்டி ஆயா வயசு, ரொம்ப ரொம்ப சொல்ல போனால் கொள்ளுப்பாட்டி வயசுன்னு கூட சொல்லலாம், மூணு நாலு தலைமுறை கூட சொல்லலாம். அதே மாதிரி ஐம்பது வயசு காவலாளி வந்து பன்னெண்டு வயசு பொண்ணுன்னா அவனுக்கு கிட்டத்தட்ட அவ பொண்ணுன்னு கூட இல்லை, பேத்தின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் அதை பார்த்து அவனுக்கு காம உணர்ச்சி வருதுன்னா அவன் இயல்பு நிலையில இல்லை. அந்த இயல்பு நிலையில இல்லாததுக்கு காரணம் என்ன?
போதை.
இந்த போதைப் பொருள். அது போதைப் பொருள்ன்றது வந்து டாஸ்மாக் சாராயமாக இருக்கலாம், கள்ள சாராயமாக இருக்கலாம், கஞ்சாவாக இருக்கலாம், இல்லை மெட்ஸு ஹீரோயின் எதுவாக இருக்கலாம். அது வந்து பன்னெண்டாயிரம் ரூபாயிலேருந்து வேறு வேறு ப்ரைஸில் இருக்குது, அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ கூட யாரோ ஒரு பெரிய ரியல் எஸ்டேட்டு ஒரு இவர் வந்து பெரிய இப்போ அரசுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ரியல் எஸ்டேட்டு நிறுவனத்துடைய இளவல் வந்து வெளிநாட்டில் வந்து எண்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு ஒரே ஒரு பாட்டில் விஸ்கி, ஒரு பாட்டில் விஸ்கி எண்பத்தி நாலு லட்ச ரூபாய். அதை வாங்கி கொண்டு வந்து முக்கியமான ஒரு விவிஐபிக்கு, தமிழ்நாட்டுடைய விவிஐபிக்கு அவர் வந்து பரிசாக கொடுத்தாரு. ஒரு பாட்டில் எண்பத்தி நாலு லட்ச ரூபாயா? ஒரு ஒரு ஏழை வந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸோ இல்லை ஏழையாக இருக்கிறவனோ அவனோட ஆயுசு பூரா என்ன எண்பத்தி நாலு லட்ச ரூபா தான் அவன் வந்து மேக்சிமம் அவனுடைய வருவாய் வந்து தாண்டாது. ஒரு வருஷத்துல இல்லை, அவனோட ஆயுள். ஆனால் ஒரு பாட்டில் எண்பத்தி நாலு லட்ச ரூபா. அப்போ நீங்கள் எங்கே கொண்டு போய் சமுதாயத்தை கொண்டு விட்டுட்டீங்க? அந்த லெவலில் வந்து வசதி இருக்கிறவன் அதை குடிக்கிறான், இல்லை வாங்கி கொடுக்குறவன் இருக்கிறவன் அதை வாங்கி குடிக்கிறான், எந்த ஒரு எந்த பதவியில் இருந்தாலும் சரி. கீழே லெவலில் இருக்கிறவன் அதில் என்ன கள்ள சாராயம், அவன் என்ன பண்ணுவான்? இரநூறுவாய்க்கும் முந்நூறுரூவாய்க்கும் என்ன கிடைக்குது, எண்பது ரூபாய்க்கு என்ன கிடைக்குதுன்னா, சரக்கு வந்து டாஸ்மாக் எனக்கு தெரில, ஒரு பாட்டில் ஒரு இரநூத்தி நாற்பது ரூபாய் என்னமோ சொல்கிறாங்க, தெரில, கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சு. ஒரு நூறுரூவாய்க்கு ஒன்று கிடைக்குது, அது வந்து கள்ள சாராயம்னா பரவாயில்ல, அதில் ஒரு ஒரு பாட்டில் வாங்குறதுக்கு இதில் ரெண்டு பாட்டில் வாங்கிடலாம் அப்படின்னு குடிக்கிறான். அதில் அது விஷமா, அதில் என்ன கலந்துருக்குது, சல்பேட்டாவா, அது என்ன கன்றாவின்னு கூட தெரியாமல் குடிக்கிறான். உயிரே போகுது. உயிர் போனால் பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஏங்க ஆக்சிடெண்ட்டில் போகிறவனுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா. ஒரு ஒரு பில்டிங்கில் ஏறி பெயிண்ட் அடிக்கிறான், அவ்வளோ உயரம் வந்து ரிஸ்க் எடுத்து உயிருக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய ஒரு உழைப்பாளி, கூலி வேலை செய்பவன், அவன் அதுலேருந்து விழுந்துட்டான்னு வைங்க, அவனுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா ஏதாவது வரும், அப்படி இல்லைன்னா அரசு மிஞ்சி போனால் ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஏதாவது கொடுக்குது. கள்ள சாராயம் குடித்தவனுக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படின்னா இப்போ நாங்கள் வந்து ஊக்குவிக்கவில்லைன்னு அரசு போய் சொல்லுத. அப்போ சீமான் கேட்குற கேள்வி சரின்னு தானே வருது.
அரசு ஊக்குவிக்கவில்லைன்னு நீங்கள் அஃபிடவிட் கொடுக்குறீங்கன்னா அது பொய்யான அஃபிடவிட் தானே. கள்ளசாராயம் குடித்தவனுக்கு பத்து லட்ச ரூபா நஷ்ட ஈடு கொடுத்தீங்கன்னா அது ஊக்குவிக்கிறது தானே. அப்போ அப்போ என்ன நினைக்கிறாங்க அந்த குடும்பங்கள்லாம்? இப்போ நான் ஏற்று வீட்டுக்காரர் பாரு, கள்ளசாராயம் குடிச்சு செத்து போயிட்டாரு, பத்து லட்ச ரூபா வந்து சௌரியமாக இருக்காங்க, நம்ம வீட்டு ஆளுங்க தான் இருக்குதே அப்படின்ற அளவுக்கு. நான் சொல்றது வந்து தமாஷா இருக்கலாம், ஆனால் அது சோகம், அதாவது ரொம்ப அவலமான நிலை.
நிச்சயம்.
கேட்கறதுக்கு காமெடியாக இருக்கும், ஆனால் வந்து ட்ராஜடி. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலை. அந்த நிலை வந்து நாளுக்கு நாள் இன்னும் மோசமாயிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் வந்து கஞ்சா வியாபாரம், கஞ்சா அங்கே பிடிச்சாங்க. இன்னைக்கு இன்னைக்கு காலையில் கூட பார்த்தேன், தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி நூறு போதை மாத்திரைகளோட ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறு போதை மாத்திரை அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி நூறு பேர் கெட்டு போகிறானா? ஒரு ஒரு மாத்திரை ஒவ்வொருத்தனுக்கு கொடுத்தா கூட ஒருத்தனையோட பத்து மாத்திரை வாங்கி வச்சுக்கிட்டு டெய்லி சாப்பிடுவான். நான் சொல்றது ஒரு ஆயிரக்கணக்காக ஒருத்தன் மாட்டியிருக்கான். இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்கான் தமிழ்நாடு முழுக்க கணக்கெடுத்தீங்கன்னா எவ்வளோ பேர், அப்போ எவ்வளவு மணிப்பூர்லேருந்து வருது, ஐயா மணிப்பூர்லேருந்து வரட்டும், மியான்மார்லேருந்து வருதுன்றாங்க, வரட்டும். நீங்கள் உங்கள் எல்லையில் நீங்கள் தானே பாதுகாக்கணும். தமிழ்நாட்டுடைய எல்லைக்குள்ளே அது வராமல் பாதுகாக்க வேண்டிய தமிழக அரசுடைய கடமையா இல்லையா?
நிச்சயமா.
மணிப்பூரில் இருக்குது, அது மணிப்பூர் அரசு பார்த்துக்கிட்டோம், மணிப்பூர் மக்கள் பார்த்துக்கிட்டோம். இல்லை வேற எங்கேயோ ஒரு மாநிலத்தில் இருக்குது நான் சொன்னால் அதெல்லாம் நீங்கள் நீங்கள் வந்து நல்ல விஷயத்துக்காக மற்ற மாநிலங்களோட இப்போ பள்ளி கல்வியில் வந்து தரத்தில் வந்து தமிழ்நாடு வந்து பதினாறாவதாக இருக்குது. டில்லி ஏதோ சில பஞ்சாப் மாநிலங்கள்லாம் ஒன்று ரெண்டில் இருக்குது, ஏதோ ஒரு ஆய்வுப்படி நம்ம பதினாறாவதுல இருக்கும், பதினாறாவது நிலையில். நீங்கள் வந்து அப்போ அந்த அதில் பஞ்சாப்காரன் மாதிரி நான் வரணும், டில்லிக்காரன் மாதிரி நான் வரணும், நான் முதல்ல வரணும் அப்படின்னா நீங்கள் அது நியாயம், அது வந்து முன்னேற்ற பாதையில் போகுது. நீங்கள் வந்து கஞ்சாலையும் போதைப் பொருளையும் நாங்கள் முதல்ல நிற்போம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பஞ்சாப்காரன் கூட தான் போதைப் பொருள், ரைட்டு. நல்ல விஷயத்தை தானே. இப்போ நம்மளே வந்து வீட்டில் ஒரு குழந்தை இருக்குதுன்னா ஏற்று வீட்டு குழந்தை வந்து நல்லா படிக்குதுன்னா பாரு, அந்த குழந்தை எவ்வளோ நல்லா படிக்குது, மார்க் வாங்குது, எவ்வளோ அங்கே போய் அது என்ன பாரு, அது எவ்வளோ திறமையாக இருக்குது பாரு, பல விஷயங்கள் நல்ல விஷயங்களில் ஒப்புமை கரெக்டு. இப்போ அதே வந்து அந்த குழந்தைய நம்மளை பார்த்து திருப்பி கேட்டு எதிர் வீட்டில் வந்து அந்த குழந்தை வந்து தப்பு பண்ணுதே நான் பண்ணலாமான்னு கேட்டால் நம்ம ஒத்துப்போமா? நீ பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லணும். ஒரு குழந்தை வளர்ப்புலேயே இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னால் ஒரு ஒரு தமிழ்நாடுங்கிறது வந்து அப்பா அப்படின்னு சொல்லி டிவியில் சொல்லிட்டா போதுமா? நீங்கள் அப்பான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? தமிழ்நாடு உங்கள் பிள்ளை, நீங்கள் வளர்க்கும் பிள்ளைன்னு தானே அர்த்தம். இந்த பிள்ளையை வந்து கெடுக்கிறதுக்கு நீங்களே ஊக்குவிக்கலாமா? இதைத்தான் வந்து சீமான் கேட்குறாரு, கேட்டுக்கிட்டு இருக்காரு. பதில் என்ன சொல்ல போகிறாங்க? ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பேசுவாங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி பொதுமக்கள் கேலி பேசுவானா அவன் தண்ணி அடிக்கிறவனா இருப்பான். அவனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய ஒரு பழக்கத்தை வந்து ஏதோ இந்த தமிழ்நா திராவிட மாடல் அரசு வந்து அவனுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக செய்யுது.
அப்படின்னு அவன் வந்து சந்தோஷப்படுறான். இன்னும் பாரு டாஸ்மாக் கடை. அந்த குறிப்பிட்ட அந்த வழக்கு, பொதுநல வழக்கு வந்தது காரணமே ஒரு கடை வந்து புதுசாக வந்து பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் திறந்துருக்காங்க. ஆல்ரெடி ரூல்ஸ் இருக்குது, கல்வி நிலையங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடாது, வழிபாட்டு தலங்கள் பக்கத்தில், அது எந்த மதமாக இருந்தாலும் வழிபாட்டு தலங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது.
ஸ்கூல் பக்கத்தில்
அதை இப்போ ஒரு கடைக்கு இன்னொரு கடைக்கு நடுவில் இவ்வளவு கிலோமீட்டர் இருக்கணும்லாம் இருக்குது. இந்த விதிமுறைகளெல்லாம் மீறி யார் கேட்க போகிறான் அப்படின்ற ஒரு தைரியத்தில் திமிரில் பள்ளி ப- பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துலேயே பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துலேயே நீங்கள் டாஸ்மாக் கடை வைங்க, பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் உள்ள பெட்டி கடைகள்லாம் கஞ்சா கிடைக்குது, போதைப் பொருள் கிடைக்குது. அதான் வந்து எட்டாம் கிளாஸ் பையன் வந்து அருவாள் எடுத்து ஆறாம் கிளாஸ் பையனை வெட்டுறான். ஏன்னா அவனுக்கு வந்து அருவாள் எடுத்து யூஸ் பண்ணுற தைரியம் எப்போ வருது? அந்த போதையில் தான் வருது.
போதையில் இருக்கும்.
பத்தொம்போது வயசு பையனுக்கு எண்பது வயசு கிழவியை வந்து மூதாட்டியை வந்து அவன் வந்து பாலியல் வன்முறை செய்கிறான்னா எப்படி வருது? இப்படி தான் வருது. ஆனால் சீமானுடைய கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் திருப்பி திருப்பி அவரும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. சீமான் மட்டும்தான் கேட்குறாருன்னு சொல்ல, எதிர்கட்சியில் அதில் அதிகமாக, அதாவது மிக வலிமையாக குரல் எழுப்பக்கூடியவர் சீமான். சீமான் எதை சொன்னாலும் ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்லக்கூடிய ஒரு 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 பாணி, அவருடைய பாணி அது. அவரும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. இவங்கள வந்து எதை பற்றி யார் என்ன கேட்டாலும் கவலைப்படல. இவங்க ஏதோ சொல்லி அதையும் தாண்டி எங்கேயோ புனிதமானதுன்னு போயிட்டாங்க. இவங்க திமுக அரசை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தாண்டி ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அதாவது அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு போயிட்டாங்க. அவரே கூட, முதல்வரே கூட வேற ஒரு அர்த்தத்தில் இங்கிலீஷில் வந்து தமிழ்நாடு is out of கண்ட்ரோல்னாரு. ஆக்சுவலாக வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ன்றது தவறான ஆங்கில பிரயோகம். அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னால் நாங்கள் எங்களை வந்து நீங்கள் வந்து ஆதிக்கம் செலுத்த முடியாதுன்னு சொல்கிறதுக்கு வார்த்தை வந்து தவறான வார்த்தை அது. அது பரவாயில்ல. பட் உண்மையை வந்து அவர் எதேச்சியாக சொல்லியிருக்காரு, Tamil Nadu out of control.
So இப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரியான நீதிமன்றங்களும் சரி, மக்கள் எதிர்கட்சிகளாக செயல்படக்கூடியவங்களும் சரி, திமுக எதிராக பல்வேறு அழுத்தங்களை வந்து வச்சுட்டு வராங்கன்ற வேலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து அவங்களுக்கு எவ்வளோ கடினமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா ஃபுல்லாக ஆன்டி இன்கம்பன்சியாக இருக்குது அவங்க மேலே
இல்லைங்க, அதில் வந்து நம்ம யதார்த்தமாக பேசுவோம். அதாவது கான்செப்ட் வைஸ் பேசினால் மக்களிடையே திமுக அரசுக்கு எதிராக ஒரு பெரிய அதிருப்தி இருக்கிறது. எரிச்ச நான் சொல்றது குடிமக்கள், மதுப்பிரியர்கள் அந்த கணக்கில் சொல்லலை, பொதுமக்களிடையே, வாக்காளர்கள், பொதுமக்கள் ஒரு அதிருப்தி இருக்கிறது.
பொதுமக்கள்.
இந்த அதிருப்திக்கு காரணம் வந்து குற்றங்கள் அதிகரித்திருக்கு, பாலியல் வன்முறைகள் அதிகமாக இருக்குது, போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ஊழல் மோசடிகள் அதிகமாக இருக்குது. ஒரு பிரிட்ஜு கட்டினா விழுந்துடுது, இது ஒரு சாலை வந்து நிற்க மாட்டேங்குது. இப்படி இது வந்து எல்லா மாதிரி அதிமுக ஆட்சியிலையும் இதே மாதிரி நடந்திருக்கு. நம்ம வந்து ஏதோ அதிமுக ஆட்சியில் நடக்காது தான் இங்கே நடக்குதுன்னு சொல்லலை. நம்ம நம்ம வந்து அங்கேயும் இதே இப்போ பொள்ளாச்சியில் வந்து பாலியல் வன்முறை நடந்தது.
இதில் வந்து சாத்தான்குளத்தில் வந்து அப்பா மகன் வந்து கஸ்டடி டெத்து நடந்தது. ஆனால் இங்கே திமுக இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கஸ்டடி டெத்து வந்துருச்சு இல்லை. அந்த மாதிரி ஒரு அதாவது இந்த ஸ்கேல் வித்தியாசம் வந்து இந்த கோடுகள் பக்கத்தில் பெரிய கோடு சின்ன கோடுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இது இது வந்து எல்லாமே வந்து மிக அதிகமாக வந்துருச்சு. அப்படிங்கும்போது மக்களுடைய வெறுப்பு அதிகமாகி இருக்கிறது. இந்த வெறுப்பு திமுகவை பொறுத்தவரை அவர்களுடைய அலட்சியமும் ஆணவமும் என்னன்னா, என்ன எங்கே போகிறாங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவோம். இப்போ அப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அப்படிதான் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அரசு ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, போக்குவரத்து ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு மூணு மாதம் முன்னால் கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாருக்கும் வந்து ஏதோ அங்கங்கே இந்த பிஸ்கெட் போடுற மாதிரி போட்டுட்டோம்னா மக்களுக்கும் வந்து ஓட்டு வந்து போடும்போது ரெண்டாயிரம் ரூபாய், சரி ரெண்டாயிரம் ரூபாயா கொஞ்சம் அதிருப்தி அதிகமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு மூவாயிரமாக்கு ஒரு ஓட்டுக்கு. ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா பத்தாயிரரூபா பன்னெண்டாயிரரூபா வருது ஓட்டு போடுறான்னா, அட போயா திமுக வந்து வந்தால் வந்துட்டு போட்டோம் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அன்றைக்கி முடிவு பண்ணிவிடுவான். அந்த அந்த க்ஷண நேர முடிவு தானே, அந்த கணத்தில் அவன் என்ன முடிவு பண்ணுறான்றது தானே. இப்போ வீட்டில் வந்து டக்குன்னு இன்றைக்கி வந்து பா பதினஞ்சாயிரரூபா வருது திமுக ஓட்டு போட்டா அது ரைட்டு போட்டுருவோம், திமுக ஆட்சி மோசம்னு அது வரைக்கும் இருந்ததெல்லாம் அவன் மறந்துடுவான். இந்த மக்களுடைய இப்படி ஒரு பழக்கி விட்டதுனால இதை நம்பிதான் இவர்கள் ஆணவமாகவும் அலட்சியமாகவும் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் திமுக என்ன புரிந்து கொள்ள வேணும்னா, ஒரு அளவுக்கு தான் நீங்கள் பணம் கொடுத்து வாங்கலாம். என்னைக்கு வந்து அந்த இந்த பணம் எனக்கு தேவையில்லை, இதை தாண்டி வந்து எனக்கு வந்து ஒரு இந்த ஆட்சி வந்து இவ்வளவு மோசமாக என்னை கெடுத்துருச்சு எங்கள் வாழ்க்கை அப்படின்னு ஜனங்க வெகுண்டு எழுந்தால் அந்த இடத்தில் ஒரு புரட்சி உண்டாகும். நான் சொல்கிற புரட்சி வந்து வன்முறை புரட்சி இல்லை, ஒரு விரல் புரட்சி. எல்லாம் எகெயின்ஸ்டா குத்து, திமுகவுக்கு எகெயின்ஸ்டா குத்து அப்படின்னு முடிவு பண்ணால் அது சீமானுக்கு ஆதரவாக இருக்கலாம், இல்லை மற்ற எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கலாம். நான் யா ஆக திமுகவிற்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும். இவர்களுடைய ஆணவமும் அலட்சியமும் வந்து நமக்கு புரிகிறது. அதே சமயத்தில் வந்து இந்த ஆணவமோ அலட்சியமோ வந்து நிச்சயமாக வந்து கை கொடுத்துருன்னு நம்பிடாதீங்க. மக்கள் வந்து ஓரளவுக்கு அந்த பொறுமை, அந்த சகிப்பின்மை, அந்த சகிப்புத்தன்மை தாண்டி போச்சுன்னால் புரட்சிகள்ங்கிறது எங்கே உருவாகுது? அந்த பொறுமை தாண்டும் போது தான், அந்த எல்லையை தாண்டும் பொழுது தான் புரட்சிகள் உருவாகிறது. நம்ம அது வன்முறை உள்ள புரட்சியாங்கிறத நம்ம வன்முறையை பற்றி பேசலை. நம்ம நம்ம பேசுகிற புரட்சி வந்து ஜனநாயக புரட்சி. அந்த ஜனநாயக ரீதியில் புரட்சினா அது தேர்தலில் தான் இருக்க முடியும். இந்த தேர்தலில் வந்து இப்போ யார் வேணாலும் வரட்டும், ஆனால் திமுக வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டான்னு வைங்க, கதை கந்தல். அதுக்கப்புறம் மறுபடியும் திமுக வந்து பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு பத்து வருஷம் ஆகும். எப்படி எம்ஜிஆர் வந்து பதிமூணு வருஷம் ஆண்ட போது திமுகவால் வந்து எழுந்திருக்கவே முடியாமல் போனதோ, அது மாதிரி ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து உருவாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு சீமான் போன்றவர்களுடைய அந்த எழுச்சியும், அவர்கள் சீமான் போ போன்ற தலைவர்கள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அதுக்கு ஒரு ஒரு துணையாக இருக்கும். இப்போ இவங்க வேண்டான்னு சொன்னால் யார் வேணும்னு அவங்கவுங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். நான் வந்து இவர் தான் வரணும், இவர் தான் வருவாங்க, அவர் தான் வருவாங்கன்னு நம்ம ஜோசியம் சொல்ல விரும்பல. ஆனால் நிச்சயமாக மக்கள் வந்து அந்த கருத்தியலின் அடிப்படையில் யார் வந்து நேர்மையாக பேசுகிறாங்க, உண்மையை பேசுகிறாங்களோ அவங்க பேரில் ஒரு ஈர்ப்பு வரத்தான் செய்யும். அந்த வகையில் சீமான் பேர் தைரியமாக பேசுகிறார், நடப்பதை வந்து யதார்த்தத்தை வந்து புட்டு புட்டு வைக்கிறார். அந்த உடைத்து பேசக்கூடிய அந்த ஒரு துணிச்சல் அவரிடம் இருக்கிறது. இப்போ சீமான் போன்றவர்களுக்கு ஆதரவு கூடும். இது எவ்வளவு பர்சன்டேஜ் கூடும் அதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும். அதில் கூட்டணி கீட்டணி மற்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் காரணிகள். அந்த வகையில் பார்க்க போனால் திமுகவிற்கு நித்தி, ஏன்னா அவர்களுடைய கையில் இரத்தக்கரை இருக்கிறது. அது வந்து போதைப் பொருள்னால, பாலியல் வன்முறையினால், இல்லை மற்ற அவர்கள் ஆதரிக்கும் ஊக்குவிக்கும் சாராயம் உட்பட, கள்ள சாராயம் உட்பட இப்படி வந்து பல விஷயங்களில் இந்த சமுதாயம் வந்து பின்னோக்கி போனதுக்கு, தமிழ் சமுதாயம் பின்னோக்கி போனதற்கு காரணம் திமுக அரசின் என்ன சொல்றது, பேராசை, அலட்சியம், ஆணவம், மக் இயலாமை.
திமுக கையாலாகாதத்தனம்.
அதான் கரெக்ட், கையாலாகாதத்தனம். ஏன்னா அதான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அதான் முதல்வரே வேற ஒரு அர்த்தத்தில் ஒத்துக்கிறாரு, அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் நடக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். அதனால் மக்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.